யாழ்ப்பாணம் இணுவில் மேற்கை பிறப்பிடமாகவும் இணுவில் தெற்கு, பிரித்தானியா, லண்டன் ஹெரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Achchiamma Sellathurai அவர்கள் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாராயணர் கந்தையா அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை செல்லத்துரை அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்ற ஜெயசோதி வரதன், டாக்டர் ஆனந்தவரதன், ஜெயக்குமார், குமரகுரு, ஸ்ரீ கந்தவேள் ஆகியோரது அன்பு தாயாரும், நாகேஸ்வரி, குகமதி குகா, சத்குணதேவி பபா, வளர்மதி, ரத்னேஸ்வரி சுமதி ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான நல்லையா, குகனேஸ்வரி, பராசக்தி, சங்கரசிவம் மற்றும் சிவசுப்பிரமணியம், உமாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை, ராசம்மா, யோகம்மா, செல்லம்மா, ராசலிங்கம், ரத்னேஸ்வரி, துரைசாமி, சந்திரசேகரி, சகுந்தலை, தவராசா மற்றும் ரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மயூரா, லக்ஷபிரதன், மாதுமை, திருமால் மருகன், ஞானலட்சுமி, டாக்டர் பிரியங்கன், டாக்டர் அபிஷேகா, ஆகீஷன், ஏரகன், செல்வஜெயன், ஹரிஹரன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், தமிழிதன், புகழிதன், ஓம்காரன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.